அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இதுதான் சுக்குன் பாடம். மேலே பாருங்கள், அலிஃபுக்கு பதில் இந்த இடத்துல ஹம்சா போட்டிருக்கோம். ஏன்னா அந்த சுக்குன் பாடத்தில் நம்ம அலிஃபு போட முடியாதுங்கிறதுனால அலிஃபுக்கு நிகரான ஹம்சா அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இப்போ அந்த எல்லாத்துக்கும் மேலே நாம் புள்ளி வச்சுருக்கிறோம். சரிங்களா? அதாவது சுக்குன். சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னு சொன்னால் எ எப் இத்து எஸ்ஸு இஜ்ஜு இஹு இஹு இத்து இஸ்ஸு இப்படி ஓதுறோம். சரிங்களா? இப்போ அதுக்கு உதாரணம் தான் கீழே கொடுத்துருக்குறோம் அந்த சிகப்பு பேக்ரவுண்டில். அது எப்படி கொடுத்துருக்கோன்னா அ இம், அதாவது ரெண்டாவது வரக்கூடிய அந்த மீமு, அதுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்கோம். சரிங்களா? அ இம் மா அம்மா, அ இத்தா அத்தா, அ இக்கா அக்கா, அ நா அண்ணா அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது முதல்ல வந்து அம்மாங்கிறதுல வந்து மீம் வந்து ரெண்டு தரம் வந்திருக்கு, அத்தாங்கிறதுல தே ரெண்டு தரம் வந்திருக்கு, அக்கா அப்படிங்கிறதுல இந்த கியாஃப் ரெண்டு தரம் வந்திருக்கு, அண்ணா அப்படிங்கிறதுல நூணு ரெண்டு தரம் வந்திருக்கு. அதாவது இன் இது அம்மாவில் வந்து இம் மா இரண்டுக்குமே ஒரே எழுத்து தான், உச்சரிப்பு மாறுது. சரிங்களா? இப்போது இது வந்து இது மாதிரி தான் தமிழ்லையும் இருக்குது. அதாவது சில நேரங்களில் சில வார்த்தைகளுக்கு ஒரே வரிசையில் உள்ள இரண்டு எழுத்துக்களை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், மேலே தமிழ் எழுதியிருக்கு பாருங்கள். ஆ இம் மா அம்மா, க இத்தி கத்தி, ம இன்னு மண்ணு. இதில் பாருங்கள், ஒரே வரிசையில் உள்ள ரெண்டு எழுத்துக்கள் வருது. ஆவுக்கு அப்புறம் இம் மா, காவுக்கு அப்புறம் இத்தி, மாவுக்கு அப்புறம் இன்னு. சரிங்களா? இப்போ இந்த இரண்டு எழுத்தை போட்டு எழுதியிருக்கிறாங்க. அரபியில் என்ன வசதின்னு சொன்னால், இந்த மாதிரி எழுத்துக்கள் வரும் பொழுது அந்த இம் மா அந்த இரண்டுமே ஒரே எழுத்தில் வர்றதுக்கான ஒரு வசதி இருக்குது. அது எப்போ வரும்னு சொன்னால், அந்த எழுத்துக்கு மேலே ஷத்து அப்படிங்கிற ஒரு குறியை போடுவாங்க. அந்த ஷத்துங்கிறது எப்படி இருக்குன்னா, மூணு இருக்குல்ல, மூணு அப்படி மல்லாக்கப்பட்ட மாதிரி, அதாவது டபிள்யூ மாதிரி, இங்கிலீஷில் டபிள்யூ வருமா இல்லையா, அந்த மாதிரி ஒரு குறி வரும் எழுத்துக்கு மேலே, அரபி எழுத்துக்களுக்கு மேலே. அப்போ அந்த குறிக்கு மேலே வழக்கமாக வரக்கூடிய ஜபரு ஜேரு பேசு எல்லாமே வரும். சரிங்களா? இப்போ பாருங்கள், மேலே கருப்பு பேக்ரவுண்டில் மீம் இருக்குது. மீமுக்கு அப்புறம் ம மா, ரைட்டா? அதுக்கப்புறம் மீ மீ, அதுக்கப்புறம் மு மூ இருக்கா? அப்புறம் வந்து என்ன செய்யுது, இம்மு வருது. இதைத்தான் நம்ம இப்போ ஏற்கனவே பார்த்தோம், பழைய பாடம்னு எடுத்து காமிச்சோம். இம்முனா சுக்குன்னு. அதுக்கு அடுத்து பாருங்கள், மூணு மீம் இருக்குது. ஒரு மீமுக்கு மேலே ஷத்தும் ஜபரும் இருக்குது.
ரெண்டாவது மீமுக்கு பாருங்கள், ஷத்தும் ஜேரும் இருக்குது, அதாவது கீழே குறி இருக்குது. அதே மாதிரி மூணாவது மீமுக்கு வந்து ஷத்தும் பேசும் இருக்குது. சரிங்களா? இப்போ கடைசியில் உள்ள மூணு மீமுகளில் முதல் மீம் வந்து எப்படி சொல்லப்போனால் இம் ம ரெண்டுமே வரும். அம்மாவில் வருதுல இம் ம, இம் மீ, இம் மு அப்படின்னு வரும். அந்த பாடத்தை தான் கீழே முழுமையான பாடமாக கொடுத்துருக்கோம் ஹம்சாலிருந்து வரிசையாக. இதை அந்த மஞ்சள் எழுத்தில் உள்ள அந்த பாடம் எப்படி இப்போ சொல்லணும்னு சொன்னால், இ அ இப் ப இத் த இஸ் ச இ ஜ இ ஹ இஹ் ஹ இத் த is the இர் ர இஸ் ஜ இஸ் ச இஷ் ஷ இஸ் ச இல்ல இத்த இல்ல ய அ யக இஃப யக்க இக்க இல்ல இம்ம இன்ன இவ்வ இஹ இய்ய. புரியுதுங்களா? இப்போ அதுக்கு உதாரணம் கீழே கொடுக்குற பாருங்க. அ இம் மா முறைப்படி அம்மாங்கிறதுக்கு இப்படித்தான் வரணும். ஆனால் அரபியில் என்ன வசதினா அடுத்து பாருங்கள், ரெண்டு இங்கே அம்மாவில் வந்து கீழே உள்ள மஞ்ச பேக்ரவுண்டில் உள்ளது கடைசியாக உள்ள வரிசையை பாருங்கள். அ இம் மா இருக்கா? ஆனால் இப்படி போட வேண்டிய அவசியம் இல்லை. அரபியில் ரெண்டு மீமும் போட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பாருங்கள், அ இம் மா, அந்த ஷத்து போட்டதுனால ஒரே மீமில் வேலை முடிஞ்சிடுது. இம் ப்ளஸ் மா ரெண்டுமே ஒரு எழுத்தில் வந்துடுது, டூ இன் ஒன். கரெக்டாக? அதுக்கு மாதிரி அதுக்கப்புறம் க இ தி, இது தனித்தனியாக எழுதியிருக்கிறோம். அதாவது ரெண்டு தே வருது, அந்த ரெண்டு தே வர அவசியம் இல்லை. எப்போ ஒரே தே போட்டு அதுக்கு மேலே ஷத்து போட்டுட்டோம்னா. அடுத்து பாருங்கள், க இத்தி கத்தி, ஒரே தேல முடிஞ்சிருச்சா? எப்படி ஒரே தேல முடியுதுன்னா அதுக்கு மேலே ஷத்து போட்டிருக்கோம். ஷத்துன்னா அந்த டபிள்யூ மாதிரி ஒரு குறி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அதே கீழே ஜேரும் போட்டுரும். வழக்கமாக ஜேர் வந்து எழுத்துக்கு கீழே போடுவோம். எப்போ ஷத்து வருதோ அப்போ வந்து என்ன செய்யணும், அந்த சத்துக்கு கீழே போட்டாலே அது ஜேரு அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடும். சரிங்களா? அந்த சத்துக்கு மேலே போட்டோம் ஒரு கோடு போட்டோம்னா அது ஜபரு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி க இத்தி. அதுக்கப்புறம் கடைசியாக பாருங்கள், ம இன் நு, மூணு எழுத்து வருது. அதாவது நூணு ரெண்டு தானே வருது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே நூலில் கதையை முடிச்சிடுறோம். ம இன் நு, அந்த ஒரே நூல்லையே இன்னு நூ ரெண்டுமே வந்துடுது. எப்போ சத்து போடுறதுனால. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி அரபியில் பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதிரியோ இங்கிலீஷ் மாதிரியோ இரட்டை எழுத்துக்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல ஒரே எழுத்துலேயே அதுக்கு மேலே ஷத்துங்கிற குறி போடும் பொழுது அந்த ஒரே எழுத்தே இரண்டு எழுத்துக்களுடைய உச்சரிப்பை தந்துடும். அதாவது புள்ளி உள்ள எழுத்துக்கும் அடுத்த ஒரு உச்சரிப்பும் தரும். இம் மா அப்படிங்கிற மாதிரி, இப்ப அப்படிங்கிற மாதிரி ரெண்டு உச்சரிப்பை தரும். சரிங்களா? திரும்பி ஒரு தரம் கீழே கடைசியாக உள்ள அந்த உதாரணங்களை பாருங்கள். ஆ இம் மா, அம்மா.
அதையே ரெண்டு மீம் உள்ள இடத்துல ஒரு மீம் ஆக்கி அடுத்து என்ன செய்கிறோம்? அதே அம்மா தான், ஆனால் ஒரு மீமில் முடிஞ்சிருது. ஆ இம் மா அம்மான்னு அந்த ஷத்து இருக்கிறதுனால. அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்து க இ தி அப்படின்னு மூணு எழுத்து, அதில் ரெண்டு எழுத்து தே. அதுக்கு அடுத்து பாருங்கள் ஒரே தேல முடிஞ்சிருது. க இ தி கத்தி. அதுக்கப்புறம் பாருங்கள் ம இன் நு மண்ணு, மூணு எழுத்து, அது ரெண்டு எழுத்து நூணு. லாஸ்ட்டாக பாருங்கள் கடைசியாக ம இன் நு, ஒரே நூணு தான், அதுலேயே இன்னும் நூவும் வந்துடுது. இதாங்க பாடம். நாம் இது வரைக்கும் ஜபரு ஜேரு பேஷு அப்படிங்கிறதான் நம்ம என்ன செஞ்சோம், பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது அரபி எழுத்துக்களுக்கு உச்சரிப்பு வர்றதுக்கு குறியாக எதை போடுவோன்னா மேலே ஒரு கோடு போடுவோம், அல்லது கீழே ஒரு கோடு போடுவோம், அல்லது மேலேயே ஒரு சுழிச்ச ஒரு கோடு போடுவோம். ஜபரு ஜேரு பேஷு சொல்லுவோம், கரெக்டுங்களா? அதன் பிறகு எந்த எழுத்து வருதோ அந்த எழுத்துக்கு ஒரு துணை எழுத்தை போட்டு அதை நீட்டி உச்சரிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன படித்தோம்? சுக்குனு அப்படிங்கிற ஒரு குறி. அதுக்கப்புறம் இப்போது லாஸ்ட்டாக ஷத்து அப்படிங்கிற ஒரு குறி. அதாவது ஒரே எழுத்துக்கு இரண்டு உச்சரிப்பு தரக்கூடிய ஒரு குறி என்னன்னு கேட்டால் அது ஷத்து, சரிங்களா? இப்போ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இது வந்து அதிகமாக பயன்படாது, இருந்தாலும் இது வந்து வார்த்தையினுடைய கடைசிகளில் அதிகமாக வரும். அது என்னன்னு கேட்டால் அந்த ஜபரு ஜேரு பேசுன்னு சொல்கிறோம்ல, அதாவது மேலே கோடு கீழே கோடு சுழிச்ச கோடு மேலேன்னு, அதுவே என்ன செய்யும், டபுளாக வரும். ரெண்டு ஜபரு ரெண்டு ஜேரு ரெண்டு பேசுன்னு, சரிங்களா? அந்த மாதிரி வரும்போது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அ இப்போ அலிஃபுக்கு மேலே ஜபர் வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? அ அப்படிம்போம். அதுவே ரெண்டு ஜபர் வரும்போது அன் அப்படிங்கணும். பேக்கு மேலே ஒரு ஜபர் வந்துச்சுன்னா ப அப்படிம்போம். அதுவே ரெண்டு ஜபரு, அதாவது ஜபர் வந்து டபுளாக வந்துச்சுன்னா பன் அப்படிம்போம். இப்போ அது மாதிரி தான் ஆங்கிற இடத்துல அன், பாங்கிற இடத்துல பன், த அப்படிங்கிற வர இடத்துல தன் அப்படின்னு மாறிடும் இந்த டபுள் ஜபர் போடுறதுனால. அதே மாதிரி தான் டபுள் ஜேரு, அதாவது கீழே கோ ஒரு கோடு போடுவோம் ஜேருன்னா, அதுவே இரண்டு கோடு சேர்ந்த மாதிரி போடும் பொழுது அதை வந்து டபுள் ஜேரு, சரிங்களா? அது வந்து எப்படி உதவும்? இப்போ ஒரு ஜேரு போட்டால் அலிஃபுக்கு ஒரு ஜேரு போட்டால் இ, பேக்கு ஒரு ஜேரு போட்டால் பி, தேக்கு ஒரு ஜேரு போட்டால் தி அப்படிம்போம். இங்கே எப்படின்னு கேட்டால் இன் பின், அந்த ஈங்கிற இடத்துல இன், பிங்கிற இடத்துல பின், தீங்கிற இடத்துல தின்னுன்னு சொல்லுவோம், அவ்வளோதான். அதே மாதிரி தான் டபுள் பேஸு, ரெண்டு பேஸு, அதாவது முறையாக போடுற ஒரு பேஸு, இன்னொன்று அப்படி தலைகீழ ஒரு பேஸு போடுவாங்க. இங்கே வந்து அப்படி இல்லை, அது லேட்டாக ஒரு கோடு மாதிரி இழுத்து விட்டாங்க விளங்குறதுக்காக, சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து எப்படி பண்ணால் அலிஃபுக்கு பேஸு போட்டால் உ அப்படின்னு படிப்போம். அதுவே இந்த டபுள் பேஸு அப் வரும்போது உன் அப்படிம்போம். பூங்கிற இடத்துல புன், தூங்குற இடத்துல துன் அப்படின்னு வாசிப்போம். அதுக்கு தான் கீழே உதாரணம் கொடுத்துருக்கோம் சிகப்பு பேக்ரவுண்டில்.
அ ப தன் அபதன், கா தி ரின் காதிரின், அ லீ முன் அலீமுன். இது வந்து மெனக்கெட்டு படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அக்கறை காமிக்க வேண்டுங்கிற அவசியம் இல்லை. இந்த பாடம் இது நடைமுறையில் நீங்கள் குர்ஆன் ஓதும் போதே தெரிஞ்சிடும், சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து என்ன செய்கிறோம், ஒரு முழு சூறாவை எப்படி எழுத்து கூட்டுறது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.